அனைவருக்கும் வணக்கம். இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ள அலங்கு திரைப்படம் மிகவும் சிறப்பாகவும் கடலூர் வேல்முருகன் திரையரங்கில் முதல் காட்சி ஹவுஸ்ஃபுல் முழுவதுமாக இருக்கைகள் நிரம்பின. இளைஞர்கள் பெருமளவில் ஆர்வத்துடன் படத்தை கண்டுகளித்தனர். இந்த படத்தில் நடித்திருக்கும் திரு குணாநிதி அவர்கள் தனது முதற் படம் போன்று இல்லாமல் ஒரு அனுபவசாலி, மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு இந்த படத்தில் நடித்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். மற்றும் இதை இயக்குனர் பாராட்டியாக வேணும். ஒரு இடத்துல கூட தொய்வு இல்லாமல் படத்தை சிறப்பாக ஒவ்வொரு காட்சியும் அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும்ன்ட்டு ஒரு ரசிகர்களை வந்து ஒரு எதிர்பார்ப்போட கொண்டு போயிருக்கிறாரு. இது தமிழ் சினிமாவில் ஒரு முற்றிலுமான ஒரு மாறுபட்ட கதையை கையில் எடுத்திருக்கிறதே அவருக்கு மிகப்பெரிய வெற்றி. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் சரிதான், விலங்குகளுக்கும் சரிதான், எல்லா உயிரினங்களும் நம்ம உயர்த்தி ஒரு நல்ல படமாக கொடுத்துருக்கிற தயாரிப்பாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க, படம் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு அவங்ககிட்டே கேட்கும். அமரா, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குப்பா.
விட மாட்டான்ல. படம் ஓகேவாண்ணா?
படம் சூப்பர்ப்பா.
ஆ, படம் ஓகே.
அருமையா இருக்குப்பா. Very very நல்லா இருக்குப்பா.
படம் நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குங்களா? அஜித், படம் எப்படி இருக்குமா? படம் நல்லா இருக்கா? படம் நல்லா இருக்காண்ணா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்காண்ணா? படம் நல்லா இருக்குங்களா?
சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கா?
அட்டகாசமா இருக்கு.
படம் நல்லா இருக்குங்களா? படம் நல்லா இருக்காண்ணா?
எங்க இருந்தாலும் அருமையா இருக்குப்பா. நல்லா இருக்குப்பா.
படம் நல்லா இருக்குங்களாண்ணா?
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
படம் எப்படி? ஆ, நல்லா இருக்கா? படம் எப்படி பாருங்க தம்பி? மா தம்பி, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வெறித்தனமா இருக்கு. அழகு.
படம் சூப்பர், சூப்பர் படம்.
படம் நல்லா இருக்குங்களா? படம் எப்படிம்மா இருக்கு?
படம் சூப்பரா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கா? படம் நல்லா இருக்கா?
படம் அருமையான படங்க. படம் ஸ்டார்டிங்ல இருந்து படம் முடிகிற வரைக்கும் விறுவிறுப்பு குறையவே இல்லை. சீட்டு நுனியிலே உட்காந்து பார்க்குற அளவுக்கு அருமையான படம். ஃபேமிலியா, லேடிஸ், குழந்தைகள் எல்லாரும் விரும்புற மாதிரியான படம். படம் அருமையா இருக்கு, நல்லா இருக்கு.
அலங்கு அலங்கு அலங்கு.
படம் அருமையா இருக்கு. நாயை வச்சு அருமையா படம் எடுத்திருக்காங்க. குணாநிதிக்கு வந்து ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல. படம் வந்து பாத்தீங்கன்னா அருமையா நடிச்சிருக்காரு, நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காங்க. படம் ஸ்டார்டிங்ல இருந்து படம் முடிகிற வரைக்கும் நல்லா விறுவிறுப்பு குறையாம இருக்கு. குடும்பத்தோட எல்லாரும் பார்க்க வேண்டிய படமா இருக்கு. அனைவரும் வந்து வேல்முருகன் தேட்டர்ல படம் பாருங்க.